ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு அழகான ஒரு ப்ராஜெக்டை வந்து பண்ணிவிட்டு அதை அவங்க ஃப்ரெண்டுக்காக வந்து வீடியோ கால் வந்து பண்ணி காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா, வா வெண்பா உன்னுடைய ப்ராஜெக்ட் வந்து சூப்பராக இருக்குது, மார்வலஸ், மைண்ட் ப்ளோயிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா வந்து பாராட்டினதும், ஓகே என்னுடைய ப்ராஜெக்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பாவை வந்து கேட்கவும், நல்லா இருக்குது வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த குழந்தையும் வந்து சொல்லிடுச்சிங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியுமே இருந்துட்டு ரொம்பவே வந்து சூப்பராக ஜாலியாக வந்து பார்த்துட்டு அதை வந்து பார்த்துட்டு அப்படி அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அப்படி சொன்னதுமே வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வாங்கம்மா எனக்கு வந்து உள்ளே வந்து சாப்பாடு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யார் நம்ம வெண்பாக்குட்டி இருந்துட்டு மல்லியை வந்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. சரி ஓகே வா வந்து உனக்கு வந்து நான் சாப்பாடு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியுமே வந்து வெண்பாவை வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. சரி ஓகே, உள்ளே வந்து போயிட்டு வர்றதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மொத்தமாக அந்த ப்ராஜெக்ட் வந்து செதைச்சி விட்டுட்டாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இருக்காளே கேடு கட்டவ, அந்த வீட்டுக்குன்னே வந்து பிடிச்ச சனியனை நீ எல்லாம் வந்து எதுக்குடி வந்து இப்படி வந்து உயிரை வாங்கிட்டு இருக்க, ஒரு குழந்தையோட ப்ராஜெக்டை வந்து இப்படி வந்து நீ வந்து நாசனம் வந்து பண்ணிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் வந்து அறிவு எதனா வந்து இருக்கா, நீ வந்து நல்லா இருப்பேன், நாசனமாக வந்து போயிடுவேன், அந்த குழந்தை வந்து எவ்வளோ ஆசையாக வந்து அந்த ப்ராஜெக்டை வந்து செஞ்சுருக்கோம், அதை வந்து நீ வந்து இப்படி வந்து உடைச்சி சுக்குநூறாக வந்து உடைச்சி போட்டுட்டியே, வேணும்னு தானே வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ நீ கண்டிப்பாக வந்து வேணும்னு பண்ணுறேன்னு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய வருது. இதனால் நீ வந்து என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து நீ வந்து யாருக்குமே வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா சமாளிக்கவே வந்து முடியாது கண்டிப்பாக வந்து. ஏன்னா மல்லியும் விஜயுமே தான் வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்தது. வாங்கிட்டு வந்ததுக்குள்ளேயே வந்து நீ வந்து பார்த்தோன்னா அதுக்குள்ளேயே வந்து நீ வந்து அதை வந்து மொத்தமாக வந்து முடிச்சு விட்டேன்னா உனக்கு வந்து என்ன கொழுப்பு இருக்கணும், என்ன உனக்கு வந்து அகங்காரம் இருக்கணும், ஏன் உன்னை வந்து அந்த ப்ராஜெக்டை வந்து வாங்குறதுக்கு வந்து கூட்டிகிட்டு போகலன்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து கோபமா இல்லை என்ன உனக்கு வந்து அப்படி வந்து உனக்கு வந்து அந்த குழந்தையுடைய ப்ராஜெக்டை வந்து நீ வந்து எடுத்து அப்படி வந்து நீ வந்து நாசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு எதுனா ஆசை என்ன, இப்படியாப்பட்ட ஆசை என்னடி உனக்கு வந்து இருக்குது நாயே, நீ எல்லாம் வந்து எதுக்காகடி வந்து உயிரோடு இருக்க, நீ எல்லாம் வந்து செத்து போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து அசிங்க அசிங்கமாக வந்து அவளை பார்த்து வந்து கேட்கணும்னு தோணுது. ஆனால் இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, அந்த இடத்துல வந்து இந்த நாதாரி நாயெல்லாம் வந்து இந்த வெண்பாவுடைய ப்ராஜெக்டை வந்து இப்படி வந்து கெடுத்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து கடுப்பாக தாங்க வந்திருக்கும். அது இல்லாமல் விஜய் வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா, என்ன எங்கள் பிரச்சனை, என்ன எங்கள் சத்தம், என்ன ஒரே வீட்டுக்குள்ளே வந்து ஒரே சத்தமாக இருக்குது, என்ன தான் உங்களுக்குள்ளே வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கேட்க, பாருப்பா இவங்க வந்து என்னுடைய ப்ராஜெக்டை வந்து உடைச்சிட்டாங்க, நான் வந்து நாளைக்கு வந்து என்ன ப்ராஜெக்டை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து கொடுக்குறது, எனக்கு வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கவே வந்து பிடிக்கல, தேவையில்லாமல் வந்து என்னை வந்து இது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க, நான் வந்து ப்ரைஸ் வாங்கிட்டு வந்து அதை வந்து எடுத்துக்கிறாங்க, இப்போ வந்து அந்த ப்ராஜெக்டையும் வந்து எடுத்து வந்து உடைச்சிட்டாங்க, இதெல்லாம் வந்து நல்லா இல்லாட்டாடா, எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல, நான் இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து சந்தோஷமே இல்லை இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி இருந்துட்டு மனசொடைஞ்சு போய் அழுதுகிட்டு அந்த இதை வந்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீரோட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு நல்ல விஷயம் தான் வந்து நம்ம வெண்பா குட்டியுமே வந்து சொல்லி சொன்னது ஓப்பனாக வந்து சொல்லிட்டாங்க, எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே வந்து பிடிக்கல, அதுவும் இவ இருக்கான்னா இந்த வீட்டில் வந்து நான் வந்து இருக்கவே வந்து மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னது வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சது. ஸோ அப்படி போடு வெண்பா குட்டி, நீ வந்து பண்ணது வந்து ரொம்ப வந்து சூப்பர். அப்போ இருக்கான்னா நீ அந்த வீட்டில் வந்து இருக்க மாட்டேன்னு சொல்லி வந்து ஒரே வார்த்தை வந்து சொல்லிடு. அவளை வந்து என் அம்மான்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறதுக்கே வந்து எனக்கு வந்து அசிங்கமாக இருக்குது. அவள் வந்து என் அம்மா கிடையாது, கண்டிப்பாக வந்து என் அம்மாவாக இருந்திருந்தால் அவங்க வந்து ஏதோ ஒரு மனநிலை சரியில்லைனாலுமே வந்து கூட வந்து ஒரு குழந்தைய வந்து பார்த்தா எப்படி வந்து குழந்தைகிட்ட வந்து விளையாடணுமோ அந்த மாதிரி வந்து விளையாடுவாங்க. ஆனால் இவங்க வந்து அது கூட வந்து பண்ணுறதில்ல, எல்லாத்துக்குமே வந்து என்னை வந்து கரிச்சு கொட்டிகிட்டு இருக்காங்க, என்னை பார்த்தாலே வந்து அடிக்கிறாங்க, அப்படி இப்படின்னு வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம யார் வெண்பா குட்டியே வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சரி ஓகே நான் வந்து நியூ ப்ராஜெக்ட் வந்து வாங்கி தரேன் வெண்பா, நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் தான்ப்பா வந்து வேணும், நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாருக்குமே வந்து வீடியோ கால் பண்ணி அதுக்கப்புறம் கால் பண்ணி எல்லாருக்குமே வந்து சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நான் வந்து ப்ராஜெக்டை வந்து மாற்றினா எனக்கு வந்து அசிங்கமாக இருக்கும், என்னை வந்து எல்லாருமே வந்து என்ன நினைப்பாங்க, அதுவும் இல்லாமல் என் ஃப்ரெண்டெல்லாம் வந்து என் க்ளோஸ் ஃப்ரெண்டெல்லாம் வந்து என்னை வந்து அசிங்கமாக வந்து பார்ப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியுமே வந்து ரொம்பவே வந்து மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. சரி ஓகே, அந்த ஸ்கூல்லையும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து அழகாக வந்து என்னுடைய ப்ராஜெக்ட் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிட்டாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பண்ணது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். இவளை வந்து போட்டு பொழந்தாதான் வந்து என்ன என்ன விஜய் உனக்கு வந்து என்ன அடிக்க வேணாம்னு சொல்லி தோணுதா, இல்லை குழந்தைய வந்து நீ வந்து அடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு வந்து போறியே, இவ என்ன பெரிய அவ்வளோ வந்து இதுவா, இவ வந்து குழந்தைய விட வந்து குழந்தையா, அதெல்லாம் வந்து கிடையாது விஜய். இவ வந்து நடிக்கிறான்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து என்னைக்கு வந்து புரிய வருதோ அன்னைக்கு தான் நீ வந்து உருப்பிடுவ. இல்லைன்னு வச்சுக்கோங்க கண்டிப்பாக நீயும் வந்து அந்த சுடர் மாதிரி தான் வந்து மாறிட்டு இருக்கியா, இல்லை வந்து உனக்கும் வந்து இந்த வீட்டு மேலே வந்து பாசம் இல்லையா, இல்லை வெண்பா மேலே பாசம் இல்லையா, நீ யாருக்காக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க? மல்லிக்காகவும் வந்து நீ வந்து சப்போர்ட் பண்ண மாட்டே, இல்லை வெண்பாக்காகவும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னா அப்போ நீ யாருக்காக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க? எல்லாம் அந்த சுடருக்காக தான் நீ வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கியா? அந்த சுடர் தான் உனக்கு வந்து வேணுமா? அப்படி அந்த சுடர் தான் உனக்கு வந்து வேணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன்னா நீ வந்து எதுக்காக வந்து இவங்கள வந்து நீ வந்து இன்னும் வந்து ஃபேமிலின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்க? அப்படி நீ வந்து ஃபேமிலின்னு சொல்லி சொல்கிறதுக்கான காரணம் தான் வந்து என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து நறுக்குன்னு 4 வார்த்தை அப்படியே கேட்டால் வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து சைலண்ட் ஆகிடும் நம்ம விஜய். ஆனால் வந்து சைலண்ட் ஆவாரா? கண்டிப்பாக வந்து சைலண்ட் ஆக மாட்டார். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு விஜய் வந்து பண்ணிகிட்ருக்காரு, அவ்வளோ பெரிய கோவத்தை வந்து உண்டாக்கிட்டு இருக்காரு ஃபேமிலிக்குள்ளேயே. அவர் வந்து பண்ணுறது ஏன் ரேணுகா இதை வந்து நீ வந்து பண்ண, இப்படி வந்து பண்ணுவியா, நீ வந்து இதை வந்து பண்ணது வந்து ரொம்பவே வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நறுக்குன்னு 4 வார்த்தை வந்து ரேணுகாவை வந்து பார்த்து கேட்டிருக்கலாம்ல. அந்த மூதேவியை வந்து பார்த்து கேட்டிருந்தா இவ்வளோ பிரச்சனைக்கும் வந்து எந்த பிரச்சனையுமே வந்து வந்திருக்காது. ஆனால் இவ வந்து விஜய் வந்து கேட்காதது தான் வந்து அவள் வந்து அட்வான்டேஜாக வந்து எடுத்துக்கிட்டு ரொம்பவே வந்து ஆடிக்கிட்டு இருக்கா, இன்னும் இன்னும் பண்ணிகிட்டு இருக்கா. அது என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வந்து அப்டேட் கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.